வாங்க, இந்த அழகிய தோட்டத்துக்குள்ளே போய் செடி கொடி மரங்களெல்லாம் பார்க்கலாம் வாங்க. மலர்கள், காய் கனிகள் எல்லாவற்றையும் சுற்றி பார்க்கலாம் வாங்க. இதுதான் வாசனை கொடிமல்லி. இது பாரிஜாதம் பூ செடி. இதனுடைய மலர்கள் மனதை மயக்கக்கூடிய ஒரு வாசம். பெருநெல்லிக்காய் மரம்.
இது அடுக்கு செம்பருத்தி.
இது மகாகனி மரம்.
இதுதான் மகாகனி. மகாகனி மரத்தை பாருங்க. இது தேக்கு மரம், உங்களுக்கு தெரியும்.
இது தேக்கு கன்று. அதுலேயே ஒரு வித்தியாசமான ஒரு மாறுபட்டு இருக்கக்கூடிய இதுவும் தேக்கு கன்று தான்.
இந்த தேக்குலேயே டிஃப்ரெண்ட்டான இந்த தேக்கு இது. இந்த தேக்கை பாருங்க, இலை வித்தியாசமாக தெரியும். இலை வித்தியாசம் தெரியும், கணு வித்தியாசமாக இருக்கும்.
இலையின் வித்தியாசம், அது மரத்துடைய கணுகள் வித்தியாசமெல்லாம் அதிகமாக இருக்கும்.
அது இந்த தேக்கு இலை, இது இந்த தேக்கு இலையை பாருங்கள்,
இந்த தேக்குடைய இலைகளும் மரத்துடைய கணுகளும் மாறுபட்டிருக்கும்.
வித்தியாசமாக இருக்கும்.
இது ஒரு வகை தேக்கு கன்று.
மரத்துடைய கணுக்களும் வித்தியாசமாக இருக்கும். இதுதான் முருங்கை மரம் பார்த்தீங்க.
இது முருங்கை மரம்.
இது சிவப்பு அரளி, செவ்வரளி.
இது செவ்வரளி செடி. இது ஒரு அழகிய பூச்செடி.
இது பூமரச் செடி. இதனுடைய பூக்களும் இலைகளும் அழகும் மருத்துவ குணமும் கொண்டது.
இதுதான் சந்தன மரம் பார்த்துங்க.
இதுதான் சந்தன மரச்செடி, சிறிய அளவில் இருக்குது. அதோட இலையை பாருங்கள், சந்தன மர செடியோட இலையை. இது பெருநெல்லி செடி. இதுவும் மகாகனி மரத்துடைய கன்று தான் இது. இது ஒரு அழகிய
அழகிய பூச்செடி.
பூச்செடி தான். பார்ப்பதற்கு எவ்வளோ ரம்மியமாக இருக்குது பாருங்கள், அழகு. இது ஒரு செம்மர கன்று.
இதுதான் செம்ம.
இது ஒரு வகை நாட்டு பப்பாளி மரம். இதுதான் வேங்க மரம். சிறிய அளவில் வளர்ந்துட்டு வருது.
இதெல்லாம் வந்து ஃபாரஸ்ட் நமக்கு வந்து கொடுத்தாங்கன்னா
ஆமாம், முன்ன அண்மை கிடையாது ஆரம்பத்தில். அதானே ஒரிஜினல் கிடையாது. ஒரிஜினல் மரமாக செடியெல்லாம் போகும்.
இது ஒரு ரக மாதுளை கன்று.
போன வருஷமே காய்ச்சிருச்சு.
2-3 அடியிலேயே காய் விட்டு பழம் பழுத்துரும்.
சின்ன பிள்ளை பறிக்கிற அளவுக்கு இருக்குது மரம்.
ஒரு குழந்தை பறிக்கிற அளவுக்கு உயரத்தில் மாதுளை காய்ச்சிருக்கு.
ஆ.
உயர் ரக தேக்கு,
அந்த மாமரத்தில் அது போன வருஷமே காய்ச்சிருக்கு.
தேக்கு, தென்னை, வாழை.
இது இதா?
அது இது இல்லை, அது ஒட்டுக்கா.
அது காய்ச்சிருச்சா? ஆட.
இதுவும் குறுகிய காலத்திலேயே காய்த்து பழுக்கக்கூடிய மாமரம்.
ஆ
அதான்ப்பா எல்லாமே ஹைப்ரிட் தான்.
ஆமாம், திருட்ட சீக்கிரம் போய். மருத செடி, மருதம்.
இதுதான் மருத மரம். இதுடைய அனைத்து பாகங்களும் மருத்துவ குணம் இருந்தது. இலை, பட்டை, வேர், காய் என அனைத்தும் மருத்துவ குணம் நிறைந்த ஒரு மருத மரம் இது. இது ஒரு வகை நாட்டு செம்பருத்தி பூ செடி. இது மருத்துவ குணம் நிறைந்த பூ, இலைகளும் ஒரு வகை செடி இது.
கொன்றை செடி,
இது கொட்டார பூன்னு சொல்கிறாங்க அந்த பூவு.
கொன்றை செடியோட பூவை பாருங்க.
அடுக்கு செம்பருத்தி. இந்த மிளகாய் செடியில் மிளகாய் சிறிய அளவில் இருக்கும், காரம் பெரிய அளவில் இருக்கும்.
இதுதான் நாட்டு செம்பருத்தி.
துளசி செடி. இது கருந்துளசி செடி. கருணைக்கிழங்கு, கறிவேப்பிலை, மருதாணி, நித்திய கல்யாணி, அடுக்கு செம்பருத்தி, இன்னும் எண்ணற்ற.